எபிசோட் அறுபது. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதை களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். லாக்கப்பில் இரண்டு சப் கான்ஸ்டபிள் அவனை அடியோதண்டமாக அடிக்க இன்ஸ்பெக்டர் அங்கே வர அவரை பார்த்ததும் அடிப்பதை நிறுத்திவிட்ட அவர்கள் இருவரும் வெளியே வர இன்ஸ்பெக்டர் அவர்களை பார்த்து, என்னையா ஏதாச்சும் கக்கனானா இல்லையா? சார், என்ன அடிச்சாலும் சொன்னதையே சொல்றான் சார். சரி, கடைசியா என்னதான்யா சொல்றான் அவன்? போலீஸ்னாலே எனக்கு பயம், அதனாலதான் பயந்து மறைஞ்சேன். எனக்கு அங்க கொலை நடந்திருக்குன்னு எனக்கு தெரியாதுங்கிறான் சார். சரியா, அந்த போஸ்ட்மார்ட்டம் அந்த ரிப்போர்ட் வந்துச்சா? வந்துச்சுங்க சார். அதை கொண்டு வா. அதை சொல்லியபடியே கான்ஸ்டபிளை பார்த்து, யோ அவன் செத்துக்கித்து தொலைய போறாயா, அவன் மூஞ்சில தண்ணியை தெளிச்சு சோத்தை எதையாவது வாங்கி கொடுங்கய்யா, போங்கய்யா போங்கய்யா, மூணு பையன்கிட்ட விஷயத்த வாங்க முடியல உங்களால, என்னத்த உங்களாலாம் வச்சுக்கிட்டு ம் என்று முணுமுணுத்தபடியே அவர் அவருடைய ரூமுக்கு சென்றார். பின்னாடியே மற்றொரு கான்ஸ்டபிளும் செல்ல, என்னையா உனக்கு வேற தனியா சொல்லணுமா? ஆ இல்ல சார், ஒன்னும் சொல்லலை, நீங்க தான் போங்க, அந்த சாப்பாடு வாங்கி தர சொன்னல, அது போய் என்ன ஏதுன்னு பாருங்க. சரிங்க சார், சரிங்க சார் என்று சொல்லிவிட்டு அவரும் வெளியே போக, என்னப்பா உள்ள வரலையா? உள்ள வந்துட்டு போங்கப்பா. இல்ல கண்ணு, மீட்டிங் இருக்கு, அதை முடிச்சுட்டு அப்படியே சம்மந்தி வீட்டையும் பார்த்துட்டு நான் அப்படியே ஊருக்கு கிளம்புவேன். நீ போ, நாளைக்கு ஆபீஸ் போகணும்ல. ஆமாப்பா. ஓ, எல்லாத்தையும் ரெடி பண்ணணும், நீ இரு சரியா? உனக்கு ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுத்துட்டு போட்டுமா? இல்லப்பா, அம்மா வேற நிறைய கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, அதுவே போதுமானதா இருக்கும். சரி கண்ணு, நான் கிளம்புறதுக்கு முன்னாடி உனக்கு கால் பண்றேன், அதுக்குள்ள உனக்கு ஏதாவது வேணும்னாலும் சொல்லு சரியா? நான் வாங்கி கொடுத்துட்டு போறேன். சரிங்கப்பா, பார்த்து இருந்துக்கோ ராஜா. சரிங்கப்பா என்று அவள் சொல்லியபடியே அப்பா உள்ளே வரவில்லை என்ற வருத்தம் இருந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாது உள்ளே சென்றாள். அப்பாவும் அங்கிருந்து கிளம்பினார். அப்பாவின் காரும் அங்கிருந்து கிளம்பியது. காரை விட்டு இறங்கினான் பிரணவ். ஸ்ரீ என்றான். அத்தனை அழுத்தம் திருத்தமாக அவள் பெயரை அவன் உச்சரிக்க அவள் இதயம் ஏனோ ஏனோ மயங்கியது. சொல்லுங்க பிரணவ். நீங்க உள்ள எல்லாம் வர வேண்டாம். ஏன்? நான் வரதால உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா? நீங்க சொல்றத பார்த்தா ஊர் போனதும் என்ன மறந்துடுவீங்க போலயே. மறக்கிற பர்சனா நீங்க? ம் ஓகே ஓகே, பட் நான் வருவேன். வாங்க மேடம், இதுக்கு மேல நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
என்ன ம் சிரிக்கிறீங்க? இறங்குங்க, போலாம். ஆ கண்டிப்பா நான் காரை பார்க் பண்ணிட்டு வரேன், நீங்க அப்படியே உள்ள போங்க சரிங்களா என்று சொல்ல அவள் காரை பார்க் பண்ணிவிட்டு வர இனம் புரியாமல் அவள் கண்கள் கலங்கியது. அவனுடைய பிரிவை தன் கண்களும் ஏற்க மறுக்கின்றது போல. அதனால் தான் தன்னுடைய கண்கள் கலங்குகிறது என்பதனை அவள் உணர்ந்தாள். போலாம் என்றாள். இருவரும் உள்ளே போக இருவரும் ஒரு இடத்தில் நிற்க அவளும் அவனுக்கு எதிரே நின்று அவன் கண்களை பார்த்தாள். ஆனால் அவனுடைய கண்கள் அவளை பார்க்காமல் சுற்றுமுற்றும் அலைமோதியது. என்ன ரொம்ப பதட்டமா இருக்கீங்க போல என்றாள். ஆ ஆமாங்க. இல்ல என்ன ஆச்சு? இல்ல கார்த்திகை பத்தி யோசிச்சேன், பாருக்கிட்ட எப்படி சொல்ல போறோம்னு தெரியல, அத நினைச்சாதான். சரி, நான் உங்களை ஒண்ணு கேட்கலாமா? கேளுங்க. இல்ல, நீங்க சதா பாரு பாருன்னு சொல்றத பார்க்கும்போது எனக்கே அவங்கள பார்க்கணும் போல இருக்கு என்றாள் திவ்யஸ்ரீ. அதுக்கு என்னங்க, ஊருக்கு வாங்க, கண்டிப்பா அவங்கள உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். உண்மையாவா? ஏன் அப்படி சொல்றீங்க? இல்ல, சாதாரணமா பொண்ணுங்க ஓவர் பொசசிவ், ஆஹ் என்ன அவங்க கிட்ட அறிமுகப்படுத்தினா உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? என்னங்க பிரச்சனை வரப்போகுது? கண்டிப்பா கிடையாது. எப்படி நீங்க அவ்வளோ கான்பிடண்டா சொல்றீங்க? நீங்க அவங்கள பார்க்கல, அதனாலதான் நீங்க இந்த மாதிரி யோசிக்கிறீங்க. ஆனா நான் ஒரே ஒரு முறை தான் அவங்க கூட பார்த்து பேசியிருக்கேன். ஆனா ஏதோ பல ஜென்மம் ஒன்னா வாழ்ந்து இருக்கோங்கிற மாதிரி ஒரு இனம் புரியாத எனக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கும். அவங்க பொண்ணுங்கள்ல இருந்து ரொம்பவே வித்தியாசமானவங்க. பொறுமையான பேச்சு, துரு துரு பார்வை, அந்த முகத்துல எத்தனை ஒரு பிரகாசம். என்னைக்கு நான் அவங்கள பார்த்தேனோ அன்னில இருந்தே சரியா நான் தூக்கமே இல்லை. அவங்க அவங்க தனக்கு ஒரு லவ்வர் இருக்கான், அவனை ஒரு முறை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு சொல்லும்போது கூட எனக்கு தப்பாவே தோணல. அவங்க ஆசையை எப்படியாவது நிறைவேற்றிடணும்னு தான் ஏன் இன்னைக்கு வரைக்குமே நான் அது மட்டும்தான் என் மனசுல இருக்கு. அதை எப்படி உங்ககிட்ட நான் சொல்றதுன்னு கூட தெரியல. அவன் சொல்ல சொல்ல அவனையே கண் கொட்டாமல் பார்த்தாள். பார்த்த ஒரு நொடி, ஒருத்தர் மேல இவ்வளவு பாசமும் அன்பும் வைக்க முடியுமா? ஆனா நான் ஒரு துரதிருஷ்டசாலி, இப்படி ஒரு மனுஷனை கண்ணால பார்த்தும் அவனை அவனோட சேர முடியலங்கிற வலி இருக்கே, அது எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாதுங்க. கண்கள் மீண்டும் கலங்கியது. தனக்குள்ளே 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 முணுமுணுத்தாள். அந்த முனங்கல் ஓசை அவளுக்கு மட்டுமே கேட்டது. ஏர்போர்ட்டில் அனௌன்ஸ்மெண்ட் சொல்ல டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் என்று அவன் செல்ல வேக வேகமாக தன் சூட்கேஸை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்தான். அந்த சூட்கேஸ் தரையில் உராயும் சத்தம் மட்டுமே இவள் காதுகளுக்கு கேட்டது. தன் இதயத்தின் வலியோடு சேர்ந்து அதுவும் ஸ்வரம் பாடியது. இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதயஸ்ரீ. நன்றி, வணக்கம்.